நான் குறைவுல இருந்தாலும் நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். ஏன்னா நான் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். என்னை நம்பி என்னிடத்துல அதிகாரம் கொடுத்தவங்களுக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லணும். ஏனென்றால் நம்ம இப்படி சொன்னா மட்டும் போதாது, தேவனுடைய வார்த்தையை கொண்டு அவனிடத்துல பேசணும். அப்பதான் அவன் வந்து ஓடி போவான் சாத்தான், இல்லையா? அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த வார்த்தையை சொல்லும்போது, விசுவாசத்தோட சொல்லும்போது சாத்தான் அங்கிருந்து ஓடி போவான். இதனால கர்த்தரும் உங்க மேல மனமகிழ்ச்சி அடைவார். அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், தேவன் சொன்ன அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். என்னை இதே நிலைமையில ஒரு நாளும் விட்டுட மாட்டாரு, என்னுடைய வாழ்க்கை மாறும், என்னுடைய சூழ்நிலை மாறும் அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலே அவன் ஓடி போயிடுவான். நீங்க விசுவாசத்தோட சொன்ன அந்த வார்த்தையை, பண்ணின அந்த அறிக்கையை தேவன் உங்கள் வாழ்க்கையில அப்படியே நிறைவேற்றுவார். தேவன் அதை கேட்டு மனமகிழ்ச்சி அடைவார், இல்லையா? உங்க விசுவாசமுள்ள வார்த்தை தேவனுக்கு மன மகிழ்ச்சியை தரும். அதனால அந்த வார்த்தையை அப்படியே மெய்யாக்குவார். ஈஸியா சொல்லணும்னா, கடைக்கு போகும்போது சேஞ்ச் கொடுப்பாங்க இல்லையா? ஏதோ ஒரு பொருளை வாங்குறோம், மீதி காசு கொடுக்கும்போது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு இருப்பாங்க. அது கடைக்காருக்கு தெரியாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம எண்ணி பார்ப்போம் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கேன்ட்டு. ஆனா நம்ம என்ன யோசிப்போம், கடைக்காரர் தெரியாம கொடுக்குறாரு, நைஸா எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிசாசானவன் இருதயத்துல பேசுவான். ஆனா நாம என்ன செய்யணும், இல்ல இல்ல இந்த பத்து ரூபாய் எனக்கு, நான் அவரை ஏமாத்தி எனக்கு இந்த பத்து ரூபாய் வேணான்னு சொல்லி அந்த பத்து ரூபாவை அவர்கிட்டயே கொடுத்துடணும். என்ன இந்தாங்க பத்து ரூபாய் அதிகமா எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட திருப்பி கொடுத்தீங்கன்னா பிசாசானவன் வெக்கப்பட்டு போவான், கிறிஸ்து மகிமைப்படுவார், தேவன் மகிமைப்படுவார். அந்த இடத்துல தேவனுடைய தேவன் உங்க மேல வச்ச நம்பிக்கை என்ன பண்ணக்கூடாது, அழிச்சு போட்டுறக்கூடாது. யாரும் பார்க்கல எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா நம்மளை பத்தி தேவன் இடத்துல என்ன சொல்லுவான் பிசாசானவன், பாத்தீங்களா உங்க புள்ளைன்னு சொல்லி ரொம்ப பாசமா வளர்த்தீங்க, அவன் என்ன வேலை பண்ணான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை குற்றப்படுத்துவான் தேவன் இடத்துல. தேவனால ஒன்னும் பேச முடியாது. ஆனா நம்ம குற்றப்படுத்தும்படியாய் வைக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு பதிலா ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அதை உடனே தெரியாம கொடுத்துட்டீங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டா சாத்தான் அந்த அந்த இடத்துல வெக்கப்படுவான், தேவ தேவன் மகிமைப்படுவார். ரெண்டாவது சோதனை, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். என்ன சொல்றான்? தேவாலயத்தின் உப்பருகே மேல கூட்டிட்டு போய் நிறுத்தி இங்கிருந்து தாழ குதியும். எப்படி? தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும்னு சொல்றான்.
அவர் தேவனுடைய குமாரன் தான் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இவன் எதுக்கு அப்பப்ப அதை வேற சொல்லி சொல்லி காட்டுறான்னு தெரியல. அப்போ அது அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இத போல நம்ம கிட்ட யாருன்னா வந்து கேட்டா என்ன சொல்லுவோம்? இந்த கீழே குதி, நீ குதிச்சினா கர்த்தர் வந்து தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு உன்னை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் அப்படின்னு சொன்னா நம்ம செய்ய செய்ய மாட்டோம் நிச்சயமா இல்லையா? நம்ம குதிப்போமா? குதிக்க மாட்டோம். ஏன்னா பயம். குதிச்சா கர்த்தர் நம்மளை காப்பாத்துவாரோ காப்பாத்த மாட்டாரோ அப்படின்ற ஒரு பயம். ஆனா இங்க கிறிஸ்து பயத்தினாலயா குதிக்காம இருந்தாரு? இல்ல, அவர் பயத்தினால குதிக்காம இல்ல, அவர் தேவனுடைய குமாரன் தானே அவருக்கு நல்லாவே தெரியும். நான் தேவனுடைய குமாரன் தான் எனக்கு நல்லாவே தெரியும், அதை உனக்கு நிரூபிச்சு காட்டணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அவனுக்கும் நல்லாவே தெரியும் அவர் தேவனுடைய குமாரன் தானே, அதை நிரூபிச்சு காட்டணும்னு அவசியம் கிடையாது அவருக்கு. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு, என்னுடைய பாதம் கல்லில் இடறினால் தேவ தூதர்களை அனுப்பி என்னை தாங்குவார்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் தேவனை பரீட்சை பார்க்கும்படியா எங்கேயோ ஒரு மலை மேலேயோ பில்டிங் மேலேயோ போய் நின்று அங்கிருந்து கீழே குதிச்சு நான் என் உயிரை மாய்த்து கொள்ளும்படியா குதிக்க மாட்டேன். அப்படி நான் குதிச்சா அது தேவனை சோதிக்கிற மாதிரி இருக்கும். நான் தேவனை சோதிக்க மாட்டேன். உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாகன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நான் அதை செய்ய மாட்டேன். பாருங்க பாருங்க நாம யாருன்னு நமக்கு தெரிஞ்சா போதும். நம்ம அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து சாத்தான் நம்மளை வஞ்சனையா கீழே தள்ளுவதற்கான ஒரு காரியம். மற்றவர்களின் வஞ்சனையான பேச்சுக்கு நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது இல்லையா? இப்போ ஒரு பாடி பில்டரே எடுத்துக்கோங்களேன், அவன்கிட்ட போயிட்டு நீ ஒரு பெரிய பாடி பில்டரா இருந்தா இந்த வெயிட்டை தூக்கி காட்டு அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவன் என்ன செய்யக்கூடாது, அவன் அது வரைக்கும் அந்த வெயிட்டை தூக்கி இருக்க கூட மாட்டான். அது அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான வெயிட்டா இருக்கும். ஆனா உடனே அவன் சரி நான் தூக்கி காட்டுறேன் பாருன்னு சொல்லி அந்த வெயிட்டை தூக்கிறதுக்கு போக கூடாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் பாடி பில்டர்ன்ட்டு. அதை மற்றவங்க கிட்ட நிரூபிச்சு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அவன் என்ன சொல்லணும், எனக்கு தெரியும் நான் யாருன்ட்டு, நான் அதை உங்ககிட்ட நிரூபிச்சு காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அங்கிருந்து அவன் விலகி போயிடணும். ஆனா அப்படி போனா என்ன பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. பாரு இவன் என்னவோ பெருசா சொன்னா நான் அவ்வளோ வெயிட்டை தூக்குவேன் இவ்வளோ வெயிட்டை தூக்குவேன்னு, நம்ம இந்த வெயிட்டை தூக்க சொல்றோம் தூக்க முடியாம போறான் பத்தியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. ஆனா அந்த கிண்டலுக்கும் கேலிக்கும் நீங்கள் செவி கொடுக்க கூடாது. ஏன்னா அதுக்கு செவி கொடுத்தோம்னா நம்ம கீழே விழுந்து விடுவோம். எங்க விழுந்து விடுவோம்னு சொன்னா பாவத்துல விழுந்து விடுவோம். நம்ம இன்னைக்கு யாரா வேணா இருக்கலாம், ஆனா இன்னொருத்தவங்க வந்து நீ இதுதானே, நீ அதுதானே, இதை செஞ்சு காட்டு பார்ப்போம், அதை செஞ்சு காட்டு பார்ப்போம்னா, நோ, நான் இதுதான் எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்னை வந்து சோதிக்கும்படியா இதை செய்ய சொல்ல சொல்லாத. மற்றவங்களுக்கு செவி கொடுக்காம, மற்றவர்கள் தேவையில்லாத உங்களை கேலி செய்வாங்க, கிண்டல் செய்வாங்க அப்படின்றதுக்காக தேவையில்லாத வேலையை செய்து பாவத்துல விழுந்து விடாதீர்கள். உங்களை வஞ்சித்து உங்கள் ஆசீர்வாதங்களை எடுத்து போடும்படியாய் தான் சோதனைக்காரன் வகை பார்ப்பான். அந்த சோதனைக்காரனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் சரியான விதத்துல உங்களை நடத்துவார். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல, அவனுக்கு செவி கொடுக்கல. அவருக்கு தெரியும் அவர் கீழே விழுந்தா தூதர்கள் வந்து காப்பாத்துவாங்க, ஆனாலும் அவர் செய்யல. அவர் தேவனுடைய குமாரன்னு அவருக்கு தெரியும், ஆனாலும் அவர் அவனுக்கு செவி கொடுக்காம அவனை விரட்டி அடிச்சார்.